உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்துல நாம வாழ்வதற்கு ஜீவனம் தேவைப்படுகிறது. ஜீவனம் என்றால் கர்மா, கர்மா என்றால் தொழில். இந்த தொழில் என்பது ஒவ்வொரு கோள்களும் நமக்கு மிக அற்புதமாக சப்போர்ட் பண்ணுது. எப்படி சூரியனுடைய தொழில்கள் எது, சந்திரனுடைய தொழில்கள் எதுன்னு நமது முன்னோர்கள் மிக அற்புதமாக எடுத்து உரைத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் நாம் நூல்களில் படித்து கால் நூற்றாண்டுகளாக ஆய்வு செய்து எந்த அளவுக்கு இது மக்களோட இது பயனளிக்குது. ஒன்று, அந்த துறையை சார்ந்த தொழிலை செய்து மேன்மை அடைந்தவர்களையும் நோட் பண்ணி வச்சுக்கிறோம். இவங்க சூரியனுடைய தொழிலை தேர்ந்தெடுக்காம சந்திரனுடைய தொழிலை தே- தேர்ந்தெடுத்து அதனால் அவஸ்தைப்பட்டவர்களையும் பார்த்துருக்கோம். இப்போ திருப்பூர் எடுத்துட்டீங்கன்னா சுக்கிரனுடைய தொழில், சிவகாசி எடுத்துட்டீங்கன்னா செவ்வாயினுடைய தொழில். அப்போ சுக்கிரனுடைய தொழிலை எல்லாருமே இங்க இருக்கிறவங்க செஞ்சு சக்சஸ் ஆகுறாங்களா? நான் ஒரு தொழில் நகரத்துல இருக்கிறதுனால, ஏன்னா உலகெங்கிலும் என்னுடைய வாடிக்கையாளர்கள் இருக்கீங்க, எல்லாரும் அவங்கவுங்க ஃபீல்டு. நிறைய பேர் கேட்குறீங்க, சார் நான் என்ன வேலைக்கு போகலாம்? வேலைக்கு நீங்க படிச்ச வேலைக்கு தான் போக முடியும். இனி எதிர்காலத்துல இந்த வீடியோ என்ன சொல்லும், நம்மளுடைய லக்கணப்படி லக்கணப்படி இந்த கிரகங்கள் எப்படி தொடர்புல இருக்கோ அது சார்ந்த படிப்பு எடுத்தோம்னா அது சார்ந்த வேலைக்கு போகலாம் அல்லது தொழில் செய்யலாம். இப்ப சூரியனுடைய தொழில்கள், சூரியனுடைய தொழில்கள், சூரியன்லாம் யார் யார்? பொதுவாக ஒரு லக்கணத்தை இப்படி போட்டாச்சுன்னா நீங்க தான் சூரியன், சிம்ம லக்கணம். இப்ப லக்னாதிபதியினுடைய தொழில் இந்த ராசி எங்க போட்டாச்சுன்னா, ஏன்னா நிறைய வேரியன்ட் இருக்கு. சூரியனுக்கு தலைமை நிர்வாகம், அப்ப தலைமை செயலகம் இருக்கு இல்லையா, தலைமை செயலகம் அப்படின்னு ஒரு சினிமா கூட இப்போ எடுத்துக்காங்க பாருங்க. தலைமை செயலகம்னா என்ன? தலைமை நிர்வாகம். அந்த நிர்வாகத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாமே சூரியன், செக்ரட்டரியேட். தலைமை செயலகத்தில் பணிபுரியக்கூடியவர்களும் சூரியன், செக்ரட்டரியேட்ல வேலை பார்க்குறவங்க. ஆக இந்த எல்லாருமே இந்த லக்கணமோ இந்த ராசியாவோ தான் இருக்க முடியுமா? அப்படி இல்லை. இந்த விருச்சிக லக்கணமாக இருந்து இதிலிருந்து பத்தாம் பாவாதிபதி சூரியனாக வந்தாலும் சூரியனுடைய தொழில், இந்த லக்னாதிபதியாக வந்தாலும் சூரியனுடைய தொழில், ராசியாதிபதியினுடைய தொழிலும் சூரியனுடைய தொழில். இந்த நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். இந்த பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பேர் இருக்காங்க. பன்னெண்டுல ஆறு பேரு. பத்தாம் பாவகத்தில் நீங்க எந்த லக்கணமாக வேணாலும் இருங்க, பத்தில் சூரியன். இந்த ஏழு பேரும் பத்தாம் பாவாதிபதி, பத்துக்குடையவன் யார் இந்த வீட்டுக்கு? பத்துக்குடையவன் உதாரணத்துக்காக சொல்றேன், சுக்கிரன். பொதுவா சுக்கிரனத்துக்கு இங்க போட்டோம்னா உடனே ஒருத்தர் கேள்வி கேட்பாரு, அத்தனை வீடு தள்ளி சுக்கிரன் வருமா, இவர் பொய் சொல்றாரும்பாரு. ஃபார் எக்ஸாம்பிளுக்காக. இப்ப லக்னத்திற்கு பத்தாம் பாவாதிபதி குரு, சரிங்களா? அந்த குரு சூரியனுடைய வீட்டில் இருந்தால், இப்ப எட்டு பேர் வந்துட்டாங்களா? பாவகம், பாவாதிபதி. அதே பத்தாம் பாவாதிபதி சூரியனுடன் சேர்ந்து இருத்தல். இதோ இப்ப இங்க இருக்க குரு இருக்காரு, யார் கூட சேர்ந்து இருக்காரு? இந்த லக்கணத்துக்கு பத்து கூடையவன் சூரியனோட சேர்ந்து இருப்பதால் சிறந்த நிர்வாகம். இப்ப சேர்க்கை, லக்னம், ராசி, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது வகையான தொடர்புகள்ல இந்த சூரியனுடைய தொழிலை வந்து ஒருத்தர் அனுபவிக்க முடியும், ஃபேஸ் பண்ண முடியும். இந்த ஒன்பதில் ஒன்றாக இருந்தால் நான் சொல்லக்கூடிய துறை இருக்கு இல்லையா, இந்த துறை எல்லாமே உங்களுக்கு பொருந்தும். சரிங்களா? சூரியன் அப்படிங்கிறது பொதுவாக எடுத்துக்கிட்டீங்கன்னா, சூரியன் வந்து எடுத்த உடனே அரசு, கவர்மெண்ட் ஜாப் கேட்குறாங்க இல்லையா, சார் எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா? அரசாங்கம், சூரியன்னா அரசாங்கம், அரசு. அடுத்தது அரசாங்கத்துக்கு அடுத்தது மின்சாரம். மின்சாரம் இந்த லக்கணம் பத்து கோடியன் சூரியன். சார் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படிக்கலாமா? படிக்கலாம் சார். பத்து கோடி சூரியன் சார், கவர்மெண்ட் வேலைக்காக நான் எழுதலாமா? ட்ரை பண்ணலாமா? பண்ணலாம். இது மாதிரி அரசாங்கம், மின்சாரம், அதுக்கப்புறம் நிர்வாகம். சுந்தர் பிச்சை இருக்காரு கூகுள் இதுல. ஆக கூகுள்ல இருக்கும்பொழுது அவர் சிஇஓவா இருக்காரு, தலைவரா இருக்கிறார். அதுதான் சூரியன். சொந்த business தான் பண்ணணும் இல்லை. அப்ப அத்தனை ஐஏஎஸ் இருக்காங்க, அவங்களாம் ஓன் பிசினஸா பண்றாங்க. ஐஏஎஸ் எல்லாமே சூரியன், அவங்க எல்லாமே நிர்வாகிகள். அமைச்சர் சூரியன், எம்எல்ஏவா இருக்காரு சூரியன், தலைவர். அது மாதிரி உங்களுக்கு வந்து இந்த சூரியனுக்கு உண்டானது நிர்வாகம், அதுக்கு அடுத்தது அரசாங்கம், மின்சாரத்துறை, அதன் பிறகு சுய தொழில்.
சுய தொழில் அதிபர். அதனாலதான் நிறைய சிம்ம ராசிக்காரர்கள்லாம் யார்கிட்டையும் ஒரு இடத்துல போய் ஒழுங்கா வேலை பார்க்கறது இல்லை. வேலை பார்க்கறது இல்லாத என்ன ஆயிடுது கேட்டீங்கன்னா, அடிமையா அவங்கள சிம்ம ராசி சிம்ம லக்கணக்காரங்கள்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ரைட். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன். இந்த சோலார் பல்ப் இருக்கு இல்லையா, வெளிச்சம், சோலார் பல்ப், சோலார் சிஸ்டம், அது எல்லாமே சூரியன். அப்போ இன்ஜினியரிங்ல எடுத்துட்டீங்கன்னா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங். அரசு துறையில் எடுத்துட்டீங்கன்னா விஓஓலேருந்து ஆரம்பித்து administration, R I, tahsildar, deputy collector, collector, இது எல்லாமே சூரியன். அப்போ சூரியனுடைய தொழில் துறை என்பது நிர்வாகம், தலைமை பொறுப்பு, அதே மாதிரி தைரியமான தொழில்கள், வேலைகள், தன்னம்பிக்கையான தன்னம்பிக்கை, தைரியத்துடன் கூடிய வேலைகள். ஒரு பாம் வெடிகுண்டை செயலிழக்க செய்யக்கூடியவர் யார் வருவா அந்த இடத்துல? சூரியனும் செவ்வாயும் தான் வருவாங்க. எக்கச்சக்கமான துறைகள் இருக்கிறது இந்த உலகத்துல, எனக்கே தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஆக நமக்கு தெரிந்ததெல்லாம் யார் யாருடன் தொடர்புல இருக்கிறாங்கன்னு பார்த்து நாம ஜாதக ரீதியாக சூரியனை நமக்கு எப்பொழுதும் சொந்த தொழிலுக்கு அதிபராக உங்களை ஆக்குவதும், அதே மாதிரி நல்ல வழி நடத்தக்கூடியவராகவும், அதே மாதிரி தலைமை நிர்வாகியாகவும், தலைமை செயல் அதிகாரியாகவும், அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது போன்ற துறைகள், மின்சாரம், நிர்வாகம், சுயதொழில், இது எல்லாத்துக்குமே இந்த சூரியன் தான் காரகத்துவம். சூரியன் இல்லை என்றால் எப்பொழுதுமே தொழில் வகையில நிர்வாகம் என்பது கிடையாது. அதே சூரியன் தான் ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம், அங்க லீடர். அதே சூரியன் தான் தலைமை ஆசிரியர். அதே சூரியன் தான் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு மகளிர் சுய உதவி குழுவினுடைய தலைவி. எங்கெல்லாம் தலைவி தலைவர் பொறுப்பு வருகிறதோ அது எல்லாமே சூரியன். சூரியன் அவங்க ஜாதகத்துல நல்லா இருந்ததுன்னா அவங்க அந்த நிலைக்கு வந்துடுறாங்க. அதே மாதிரி சூரியன் தான் எப்பொழுதுமே அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் ஏதாவது ஒரு இடத்துல இபி மின்சார வாரியம், எல்லாம் நீங்க எதை வேணாலும் எடுத்துங்க, அதுல ஹெட்டா இருக்கக்கூடியது எல்லாமே சூரியன். அது எந்த துறையா இருந்தாலும் சரி. மருத்துவத்துறை, அரசு மருத்துவர் சூரியன், அரசு மருத்துவமனை சூரியன் தாங்க. கருவூலங்கள், பணம், மாவட்ட கருவூலங்கள் சூரியன், அதுல பணிபுரிவாங்க, வேலை செய்வாங்க. செக்ரட்டரியேட் தலைமை செயலகத்துல வேலை பார்க்குறாங்க, சூரியன். இந்த சூரியன் அப்படிங்கிறது எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தில் ஆட்சியோ உச்சமோ பெற்றுவிட்டால், இப்ப பாத்தீங்கன்னா அவங்க லக்கணத்துக்கு தொடர்புல இருக்கணும், ராசிக்கும் தொடர்புல இருக்கணும். இந்த இடத்துல சூரியன் ஆட்சி, இந்த இடத்துல சூரியன் உச்சம். இப்ப கடக லக்கணம், பத்தில் சூரியன் உச்சம், உடனே வந்துடலாம். நல்ல நிர்வாகியா இருப்பாரு, நல்ல திறமையா இருப்பாரு. ஆமாங்க சார், எதா இருந்தாலும் டாப் நம்பர் ஒன்ல தான் இருக்கணும்னு நினைக்கிறாரு. சூரியன் பத்துல உச்சம் சார். அவர் ரெண்டு கூடையவன் உச்சம். என்ன படிக்கிறாரோ அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட கடக லக்கணத்துக்கு கல்வி சார்ந்த ஆர்டர் போடக்கூடிய நிர்வாக அதிகாரியாக இந்த இடத்துல இவர் வந்து ஒரு கலெக்டராக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. எளிமையா உங்களுக்கு புரிய வைக்கிறேன், பொறுமையா சொல்லி வைக்கிறேன். வருங்கால ஜோதிடர்களே, வருங்கால நம்முடைய தலைமுறையை வளமானதாக ஆக்க வேண்டும் என்பது என்னுடைய எளிய முறை ஜோதிட வகுப்பு. இது யாருக்குன்னா உங்களுடைய என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கும் சோதிட ஆர்வலர்களுக்கும் வருங்கால சந்ததிகளுக்கும் புரியும்படியாக இன்று சூரியனுடைய தொழில், சூரியனுடைய துறை, சூரியனுடைய நிலையை பார்த்தோம். நாளைக்கு சந்திரனை பற்றியும் சந்திரனுடைய தொழில், சந்திரனுடைய நிலை அந்த நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.